போயிட்டு ஐஸ்கிரீம் பாருங்கள், மணி என்ன ஆகுது இந்நேரத்துக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? எனக்கு பக்கத்தில் உள்ள கேரிஃபோர் போயிட்டு வாங்கிட்டு வரேன். இதுக்கப்புறம் டியூட்டி வாங்க. ஈஸியாக அந்த பொருளை நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு கிளம்புவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 பொருள் தான் ஸ்கேன் பண்ணிட்டு கிளம்புவாங்க. சின்ன ஆயில் கேட்டால் இவ்வளோ பெரிய ஆயில் எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்? ஐயோ, எல்லாம் பெருசு பெருசாக இருக்குப்பா எல்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு. ஸ்கூல் போகிறப்ப நம்ம வீடியோ எடுக்கல. ஏன்னா நம்ம மலையாளி எப்போதுமே 8 மணிக்கு தான் நமக்கு வந்து ஸ்கூல் டியூட்டி வச்சிருப்பாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு எழுப்பி விட்டார் நம்மளை. 7:30 மணிக்கு எழுப்பி விட்டு கார் ஸ்டார்ட் பண்ண அப்படின்ட்டாரு. அதனால் வந்து ஃபேஸ்லாம் இது ப்ரெஷ் பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷப் ஆகல. அதனால் அப்படியே டக் டக்குன்னு கிளம்பிட்டு அப்படியே போயிட்டு வந்தோம். அதனால தான் இப்போ போயிட்டு வந்து தான் வீடியோ எடுக்கிறேன். எப்போதுமே சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் எல்லா டிரைவரும் காலம்பரை பண்ணுற ஒரே தப்பு என்ன தெரியுமா? காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட்டை அவாய்ட் பண்ணுறது. அப்படி பண்ணாதீங்க. அப்படி பண்ணால் உடம்புக்கெல்லாம் ரொம்ப கேடாகிடும். அதனால் உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்காது. காலம்பரை ஒரு மாதிரியாக டல்லாக இருக்கும். அன்றைக்கி டேவே வந்து உங்களுக்கு வந்து சரியாக போகாது. அதனால் எல்லோரும் காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக சாப்பிட்ருங்க, ஓகேவா? நம்மளும் அதுமாதிரி தான் இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். எங்கன்னா பக்கத்தில் உள்ள ஹோட்டலுக்கு தான் போகிறோம். காலம்பரை என்ன அங்கே இருக்குன்னா இட்லி, தோசை இந்தமாரி ஏதாச்சும் இருக்கும். பட் காலம்பரை ஆயில் ஃபுட்டு எடுத்துக்காமல் இந்தமாரி ஃபுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாங்க நம்மளும் பக்கத்தில் உள்ள ஹோட்டலுக்கு போயிட்டு என்ன இருக்குது அப்படின்னு போயிட்டு சாப்பிட்டு வருவோம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் ஆல் கொடுத்துங்க. ஓகே, எல்லாரும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? வாங்க கண்டினியூ பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்கள். காலம்பரை வெயில பாருங்க எப்படி இருக்குன்னு. காலம்பரை வெயில் சரியான வெயிலாக இருக்குது. காலம்பரை மணி 10 தான். ஆமாம், கரெக்டாக மணி 10 தான் ஆகுது. எவ்வளோ வெயில பாருங்க. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ஏன்னா இங்கே டிரைவராக இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்தமாரி காரை வந்து நிப்பாட்டும் போது, பார்க்கிங்லாம் பண்ணும் போது எங்கேயாச்சும் வெயிலில் பார்க்கிங் பண்ணுறீங்கன்னா நல்ல கிளாஸ்லாம் இந்த கிளாஸு இந்த பக்கம் கிளாஸ்லாம் ஒரு 2 இன்ச்சுக்கு இறக்கிட்டு பார்க்கிங் பண்ணுங்க. அப்போ தான் உள்ளே உள்ள ஹீட்லாம் வெளியில் போகும். நீங்கள் உட்காந்து ஓட்டுறதுக்கு கொஞ்சம் வசதியாகும். அதுமாரி கூலிங்கும் சீக்கிரம் கூலிங் ஆகிடும் வண்டி. அதனால் பார்த்து இதுமாரி கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு டிப்ஸு தெரிஞ்சுக்கிங்க, ஓகேவா? நம்ம பக்கத்தில் உள்ள கேரளா கடைக்கு தான் இப்போ போகிறோம். கேரளா கடைக்கு போயிட்டு அப்படியே நம்ம ஆயில் வாங்கிட்டு வரோம். ஆயில் கொஞ்சம் ஒரு மாதிரியே இருக்குது நம்மளோட. அது ரிவர்ஸ் வராப்லையா ரெடியாக இருக்கார் இவர். இவர் போட்டுருவாருன்னு நினைக்கிறேன் அநேகமாக. பார்ப்போம் என்னன்னு தெரியல. ஓகே, நம்ம போட்டுற வேண்டியதான். ஓகே, நம்ம போட்டுற வேண்டியதான். கேட்டேன், ஓகே போட்டுக்க அப்படின்ட்டாப்ல. ஓகே வாங்க. 100 ஒரு ஆயில் இருக்கும். நான் வந்து எதுவுமே இது பண்ணல, விளம்பரம் பண்ணல. இல்லைன்னா 100ங்க ஒரு ஆயில் இருக்கும். வாங்க அந்த கடையில் போய்ட்டு 100ன்ற அந்த ஆயில் வாங்கிக்க. நல்ல ஆயில் தான், அது வாங்கிட்டு வருவாங்க. ஒரு வழியாக நம்ம ஆயில் செக்ஷனுக்கு வந்தாச்சு. நம்ம தேடுற ஆயில் இல்லை இருக்காது போலக்கு இங்கே. ஆஹா, சின்ன ஆயில் இருக்கும். இந்த பாருங்க, இந்த கம்பெனி தான். இது இல்லை, இது இல்லை, இருங்க, இதோ இருக்குது பாருங்கள். இதான். இதில் வந்து சின்னது இருக்கும், ஆனால் சின்னது இல்லை போல. இது 19 ரியால். அந்தளவுக்கு நம்ம வாங்க வேணாம், ஏன்னா மந்த் எண்டு, அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கு மணி. இல்லை இந்த பாருங்க, இது நான் விளம்பரம் பண்ணல, இந்த ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க யாராக இருந்தாலும் சரி, இது வந்து நல்லாயிருக்கும். வேறு ஆயில்னா ஆயில் தான், பட் ஆனால் வந்து ஒரு மாதிரியா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதோட டேஸ்ட்டு சரியில்லை, ஒரு மாதிரியா வயிற்றுலாம் வலிக்குது. அதனால் இந்த ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் அது விளம்பரம் பண்ணல, ஓகேவா? அதுமாதிரி இதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த கிச்சாட்டா கடையில் இல்லை, நம்ம வேறு எங்கேயாச்சும் ட்ரை பண்ணுவோம் வெளியில். ஓகே, பார்லிஜி பிஸ்கட்டை பார்த்தோன்னே சாப்பிடணும் போல இருக்குது. பட் ஆனால் அதே குவாலிட்டி வருமா என்னன்னு தான் தெரியல. ஒரு 2 பிஸ்கட் வேணால் எடுத்துப்போம். பெரிய பிஸ்கட்டும் இருக்குது. இது 3 ரியால் போலுக்கு, அதுக்கு இது எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சேம் தான், எல்லாம் சேம் தான். பட் அது ஒரே பேக்கில் இருக்குது, இது வந்து ரெண்டு பேக்கில் இருக்குது. இல்லை 50-50 எடுத்துப்போமா? 50-50 அவ்வளோ அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை, நான் பார்த்துட்டேன், ட்ரை பண்ணிட்டேன். மேரி கோல்டு இருக்குது. குட்டே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், குட்டேக்கு வந்த சோதனையை பாருங்கள். இங்கே பாருங்கள், 2.50 தான். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசு 50 ரூபா சம்திங் வரும். ஆமாம், சரிங்களா? குட்டே இருக்குது. வேறு எதுவும் சரி இதாக இருக்குது, சரியில்லை. ஓகே, இந்த பாலேஜி எனக்கு தெரிஞ்ச மாதிரி டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குப்பா. அன்றைக்கி லூலூவில் வாங்கினோம்னா நம்ம, அதனால் சரி இது ஒன்று எடுத்துப்போம் ஸ்நாக்ஸுக்கு, சும்மா டீ சாப்பிட்றதுக்கு. வாங்க எடுத்துகிட்டு கிளம்புவோம். அடுத்து நம்ம பக்கத்தில் உள்ள ஒரு சிக்னல் தாண்டி ஒரு ரைட் சைடில் கட் பண்ணி அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி இருக்கும், அந்த welcome ஹோட்டலுக்கு முன்னாடி ஒரு பக்கலா இருக்குது, அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ அந்த ஆயில் இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம மேடம் என்ன பண்ணிட்டாங்க, மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இது போயிட்டு மைமாட்டில் இதை போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பாருங்க, இந்த இது வாங்கிட்டு வர்றது பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் இது கண்டுபிடிக்கிறது இருக்குது பாருங்க, அதுதான் பெரிய பிரச்சனை. அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட கேட்டால் அவங்க பாட்டு கம்முன்னு இருப்பாங்க. அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே போ அப்படின்ட்டு நம்மளை போட்டு அலட்சியப்படுத்துவாங்க. இந்த மாரி குடும்பம்லாம் யாராருக்கு நடந்திருக்கு அப்படின்ட்டு எனக்கு மெசேஜ் பண்ணி விடுங்க, ஓகேவா? ஓகே வாங்க, அங்கேயாச்சும் இருக்கான்னு போயிட்டு ஆயில் இருக்கான்னு போய் பார்ப்போம் உள்ளே போயிட்டு. நம்ம ஒரு வழியாக சாப்பாடு தோசை வாங்கிட்டு வந்தாச்சு. தோசை வாங்கிட்டு வந்தால் சாப்பிட முடியாது போலக்கு, அடுத்த டியூட்டி கண்டினியூவாக இருக்குது. பார்லிஜி பிஸ்கட்டு தான் இருக்குது, அதை சாப்பிட்டுட்டே போக வேண்டியதான். வெயில பார்த்தீங்களா, என்ன வெயில் ஸ்டேரிங்லாம் சுடுது பயங்கரமாக. இந்த பாருங்க, ஸ்டேரிங் அப்போ பட்டு பட்டு அப்படியே உரிச்சிருக்கு பாருங்க, அதோட ஸ்கின்னெல்லாம் அப்படியே உரிச்சிருக்கு பாருங்க. ஓகே வாங்க, கேரிஃபோர் போவோம். நமக்கு இன்றைக்கி இங்கேயே பார்க்கிங் கிடச்சி, வண்டி இதோ நிற்கிது பாருங்க, 3வது வண்டி. நமக்கு இங்கேயே பார்க்கிங் கிடச்சி, இல்லைன்னா பார்க்கிங் கிடைக்காது. அதனால் கிட்டே நிப்பாட்டியாச்சு. இதோ தான் கேட்டு இருக்குது. அதனால் வாங்க போயிட்டு உள்ளே என்னென்ன பர்ச்சேஸ் நமக்கு வந்து ஆல்ரெடி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டாங்க. ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம போக வேண்டியதான் உள்ளே. வாங்க உள்ளே போயிட்டு எடுப்போம். வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம முதல்ல பச்சை பட்டாணி இதோ இருக்குது பாருங்கள், இது ஒன்று எடுத்துக்க சொன்னாங்க. ஓகேவா? பச்சை பட்டாணி இது எடுத்து போவாங்க. எடுத்துகிட்டு இது ஃபஸ்ட்டு தான், இதுலேருந்து ஆரம்பிப்போவாங்க. இந்த பாருங்க, இந்த பச்சை பட்டாணி தான். ஒரு வழி எடுத்தாச்சு. இதுதான் கையெல்லாம் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்குது, என்னன்னு தெரியல. சரி வாங்க அடுத்து எடுப்போம். வாங்க அடுத்து இதே இடத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
எங்கப்பா அது? இருங்க எடுத்துகிட்டு உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு இது பண்ணுறேன், காட்டுறேன். இதுவா அது? ஆனால் வேறு கம்பெனியில் இருக்குது. ஆஹா, இதுக்கு நம்மளை திருப்பி திருப்பி விட்ற போகிறாங்க. இது வேறு பயமாக இருக்கே. இது எடுத்துக்கலாம். 3 ஆப்ஷன் இருக்குது. வாங்க ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு கிளம்புவோம். அப்போனா நான் எது இது பண்ணுறது தெரியல. டெய்ரி ஓகே தான். டெய்ரி ஆமாம் அதே தானே. ஆமாம் இது எடுத்து போவாங்க. இது கொஞ்சம் நல்ல கம்பெனி தான். இது எடுத்துப்போம். அடுத்து வந்து நம்ம ப்ரொக்கோலி எடுக்க போகிறோம். இதோவே இருக்குது பக்கத்தில். வாங்க எடுத்துகிட்டு எவ்வளோ ஒரு இது ஃபுல்லாக எடுக்க வேண்டியதான். ப்ரொக்கோலி தானே இது. ஆமாம், பக்கத்துலேயே அந்த இது காலிஃப்ளவர் இருக்குது. காலிஃப்ளவர் எவ்வளோ லேட்டு? 5 ரூபாயா பர் கேஜி? ஓகே பரவாயில்லையே. ப்ரொக்கோலி 10 ரூபா. ஓகே கொஞ்சமாக எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. இது எடுக்கணும். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பப்பாயா எடுக்கணும். பப்பாயா சாரி பப்பாயா இல்லை, இது பம்கின், சின்ன பம்கின். இந்த பாருங்க. இல்லை 1 கேஜின்னு எப்படி நம்ம கரெக்டாக பார்த்து எடுக்கிறதுன்னு தான் தெரியல. இதேமாரி இங்கே கவர் இருக்கும். அந்த கவரில் அப்படியே பிச்சு அப்படியே அதில் போட்டு அதை வெயிட் போடுறாங்கல்ல, அந்த அதாவது இருக்கல அவர்கிட்ட தான் வந்து இது பண்ணிக்கணும். வெயிட் போட்டுக்கிட்டு அப்போ தான் செக் பண்ணால் தான் ஸ்கேன் விழுவோம். ஓகே வாங்க எடுப்போம். அதோ இருக்குது பாருங்கள். இது வந்து 1 கிலோ வந்து 3.95 பைசா. நம்ம ஊர் காசுக்கு அப்படியே பார்த்துங்களேன். ஒரு ரியல் 22 பைசா வருது, 22 ரூபா வருது. இல்லை இது பேர் வந்து பம்கின்னு பட்டர் நட்டான். பட்டர் நட்டு இவ்வளோ ஒரு இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோமா? ஓகே, இதில் நான் 2 எடுத்துப்போமா சின்னதாக? இல்லை எவ்வளோ கேட்குறாங்க ஒன்றும் புரியல. எத்தனை கேஜி வேணும் அதெல்லாம் ஒன்றும் சொல்லல. இது வேணும் இது வேணும் போட்டு வச்சுருக்காங்க. சும்மா ஒரு 2 எடுத்துகிட்டு போவோம், 2 பீஸ். ஆ வாங்க. இந்த பாருங்க, இதேமாரி பில்லு போட்டு நம்ம அதில் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கப்புறம் தான் ஸ்கேன் பண்ணுவாங்க. இந்த ஒட்டியிருக்கு பாருங்க, இந்தமாரி ஸ்கேன் பண்ணுவாங்க. இல்லைன்னா அங்கே போயிட்டு ரிட்டர்ன் பண்ணி விட்ருவாங்க. இந்த ஒரு 2 இதில் ஒட்டியிருக்கா அவங்க. அடுத்து வந்து என்னமோ மசாலா ஐட்டம் எடுக்கணும். இத்தனை நான் 5 பொருளுக்கு ஒரு ட்ராலி எடுத்து வந்துருக்கோம் நம்ம. சரி வாங்க எடுத்துகிட்டு போவோம். இந்த மசாலா அட்டை இங்கே தான் இங்கே பார்த்த மாரி இருக்குது. ஆனால் எங்கே பார்த்தான்னு தான் தெரியல. அதோ இருக்குது. இவர் கொஞ்சம் வண்டியை நவுத்துறான்னா கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஆ ஓகே பிரதர். அதுக்குள்ளே ஃபோன் வந்துட்டு இருங்க பார்ப்போம் என்னான்ட்டு. ஒன்று எடுக்கிறதுக்குள்ள 1008 ஃபோன் வந்துடுது. இருங்க எடுத்துட்டு இது ஃபோன் அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு எடுக்கிறேன் திருப்பி. அடுத்து வந்து இதோ இருக்குது பாருங்க, இந்த ஓரிகனோ லீவ்ஸா? ஓரிகனோ லீவ்ஸ். ஆமாம், ஒரிகனோ லீவ்ஸ் எடுக்கணும். இது என்னன்னு தெரியல. தமிழில் போட்டால் வந்து துளசி இலைன்னு வருது. ஆனால் இந்த மீனுக்கு வந்து மீன் ஃப்ரை பண்ணும் போது மேலே அப்படியே இந்த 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 லீவ்ஸ் அப்படியே பொடி பண்ணி அப்படியே மேலே பொடி போடுவாங்க.
எல்லாமே இங்கே பேக்கிங்கில் தான் இருக்குது. நம்ம ஊர்லலாம் வந்து நம்ம தனித்தனியாக வாங்குற மாதிரி இருக்கும், கவரில் அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கவரில் இருக்கும். ஆனால் இங்கே எல்லாமே வந்து பாட்டிலில் தான் இருக்குது. சின்ன சின்ன பிளாஸ்டிக்கு இதெல்லாம் இருக்குது. வாங்க, ஓகே, எவ்வளோதான் நம்ம முடிஞ்சிட்டு எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. நம்மளுக்கு அந்த எண்ணெய் பார்த்தோம்னா 100 எண்ணெய் அது வந்து அந்த லாஸ்ட்டில் இருக்குங்கிறாரு. இருங்க, இருக்கா என்னன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க. மேடம் வேறு ஃபோன் பண்ணிவிட்டு எங்கே இருக்குது எங்கே இருக்கு, நான் சமைச்சிட்டு இருக்கேன் சீக்கிரமா அப்படிங்குது. பார்ப்போம். இது டச் செக்ஷனு. ஏன்னா இப்போ நம்ம எடுத்தால் தான், இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்மளால் எடுக்க முடியாது. இங்கே அந்த செக்ஷனில் தான் இதான் நினைக்கிறேன். இருங்க, அந்த ஆயில் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து திருப்பி உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். சின்ன ஆயில் கேட்டால் இவ்வளோ பெரிய ஆயில் எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்? ஐயோ, எல்லாம் பெருசு பெருசாக இருக்குப்பா. எல்லாம் சின்ன பேக்கு, இல்லை சின்ன பேக்கு இருக்கும், சின்ன சின்ன பக்காலெல்லாம் தான் இருக்கும். இவ்வளோ பெருசுன்னு எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் இப்போதைக்கு? சரி வாங்க போவோம், மணி வேறு ஆகிட்டு. பாருங்க, சின்ன பேக் இருப்பா. இது ரெண்டும் பேக் பண்ணி நடுவில் ஒரு சின்ன ஃப்ரீ பேக் ஒன்று இருக்கும். அது வந்து தனியாக சேல்ஸ் பண்ணுவாங்க. அது அது நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் பெரிய பேக்காக இருக்குது. இது வேணாம் வாங்க, டைம் ஆயிடுச்சு. இந்தமாரி ரேட்டு கம்மியான உள்ள ஆயிலெலாம் தயவுசெய்து வாங்காதீங்க. ஓகேவா? உடம்பு மேலே பார்த்துங்க. ஓகே வாங்க போவோம். வாங்க, ஈஸியாக அந்த பொருளை நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு கிளம்புவோம் வாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 பொருள் தான் ஸ்கேன் பண்ணிட்டு கிளம்புவாங்க. அப்பாடி, ஒரு வழியாக முடிச்சுட்டு வந்தாச்சு. என்ன திடீர்னு நம்ம காரில் என்னமோ ஏற்றிட்டு இருக்கான். நான் செத்த நேரத்துக்குள்ள பயந்தே போயிட்டேன். நம்ம கார் அதுக்கு முன்னாடி நிற்கிது. எப்படி அது கீ இவங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு நினச்சி பயந்துட்டேன். ஓகே வாங்க போயிட்டு அடுத்து வரத்துக்குள்ளே அடுத்து முதலாளி அடுத்து ஃபோன் பண்ணி வாட்ரு வந்து செக் பண்ணிட்டு வா அப்படிங்கிறாங்க. அடுத்து ஐயோ ஐயோ இல்லை சார், ஆல்ரெடி ஒரு வழியாக நம்ம ரூமுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியான பாருங்க, எவ்வளோ வேர்வை பாருங்க, அவ்வளோ வெயில். காரில் ஏசி இருக்குது, கார்லேருந்து இறங்கி ரூமுக்கு வரத்துக்குள்ளே அவ்வளோ வேர்வை. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு வெயில் இருக்குன்ட்டு. இப்படிலாம் இருந்தீங்கன்னா வந்து என்ன ஆகுறது மனுஷன். ஸோ ஓகே, நமக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம்னா சாப்பிடுவோம். காலம்பா டிஃபனாக 11 மணிக்கு ஆகுதுப்பா நமக்கு. இங்கே பாருங்கள் அவ்வளோ வேலை. இதெல்லாம் நைட்டே சொன்னான்னா வந்து நைட்டே வேலையை முடிச்சுட்டு நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம். எல்லாமே கரெக்டாக அந்த டயத்துக்கு தான். நம்ம எப்படி நம்ம சமைச்சு சாப்பிட்றது அப்புறம் என்னன்னா ஒன்றுமே புரியல எனக்கு. கரெக்டாக நானும் பார்க்குறேன், சமைக்கலான்னு எடுத்து வைக்கும் போது தான் இதுமாரி தொடர்ந்து வேலை நமக்கு அடுத்து அடுத்து தொடர்ந்து வேலை. இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரணுமா, குளிச்சு கிளம்பிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும். ஸ்கூலு முடித்தோடனே அடுத்து நமக்கு என்ன வேலை இருக்குன்னா கேரிஃபோரில் வாட்டர் செக் பண்ணணுமா. நான் கேரிஃபோரில் தான் போயிருக்கேன் அப்படின்னு ஓனருக்கு தெரியும். அது அப்போவே சொன்னேன். நான் கரெக்டாக வெளியில் வரேன், அப்போ தான் சொல்கிறாரு. நான் தான் சொன்னேன், நீங்கள் வந்து மேலே வந்து ஜாமான் வாங்கிட்டு சொல்லப்போ வந்து எங்கே இருக்கு எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் அப்புறம் வந்து ஜாமான் இது அப்புறம் வந்து செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேருமே பறக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நம்ம காலம்பு சாப்பாடு 11 மணிக்கு சாப்பிட்றோம், அப்போ மத்தியானம் சாப்பாடு எப்போ சாப்பிட போகிறோன்னு ஒன்றும் புரியல. பார்ப்போம் வாங்க. இதான் லைஃப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு வழியாக நம்ம ஓனரோட பையனோட ஸ்பெஷல் கிளாஸுக்கு வந்திருக்கோம். ஸ்பெஷல் கிளாஸ்னால் அந்த லீவ் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்கூல் மாரி வச்சுருப்பாங்க. அது எங்கே வந்திருக்கோம்னா அப்துல்லா ரோடு கிட்ட வந்திருக்கோம் நம்ம. இருங்க, அந்த பேக் கேமரா வச்சு காமிக்கிற பாருங்க அந்த ஸ்கூலை. இதோ இதான் அந்த ஸ்கூலு. இங்கே தான் காலம்பரம் விட்டுட்டு போயாச்சுல, உங்களுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதனால் இப்போ தான் அழைக்க வந்தேன். மணி கரெக்டாக இங்கே 12:30 மணிக்கு இந்த ஸ்கூலு முடியும். சரி, அப்படியே முடிச்சுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஓனர் சொன்ன அந்த வாட்ரு செக் பண்ண சொன்னாங்களா, தண்ணி மோயான்னு சொல்லுவாங்க, மோயா பாட்டில் வந்து செக் பண்ண சொன்னார். அதை செக் பண்ணிவிட்டு அடுத்து மேடத்துக்கு வந்து ஒரு அந்த நேற்று வந்து டூத் பேஸ்ட் வைக்கிற ஸ்டாண்டெல்லாம் வந்து நேற்று வாங்கி கொடுத்தேன். அதை வந்து ஃபோட்டோ எடுத்தும் கொடுத்தேன். அப்போ வேணான்னு சொல்லவே இல்லை. திருப்பி அதை போய் மாற்றணுமா? அதுக்கு எதுக்கு வந்து நேற்று நான் அவ்வளோ ஃபோட்டோ எடுத்து அவ்வளோ வீடியோஸ்லாம் எடுத்து அனுப்பிச்சி விட்டேன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. என்ன இவங்களுக்கு இதே வேலைப்பா. நான் என்னதான் பொருள் எடுத்து கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு வந்துடுவாங்க. எடுத்துட்டு வந்துட்டு சரியில்லை மாற்றிக்க அப்படி. அதுக்கு நீங்களே போய் எடுத்துக்க வேண்டியதானே. எத்தனை வாட்டி ஓ எனக்கே என்னத்த சொல்கிறேன்னு எனக்கே தெரியல. இப்படி இதேமாரியே நடந்துக்கிட்டு இருக்குப்பா நம்ம வீட்டில். ஒரு வேலைக்கு 3 வேலை நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. என்னதான் பண்ணுறேன்னே தெரியல. ஓகே, இவன் தம்பியை நம்ம தம்பி அழைச்சிட்டு போயிட்டு விட்டுட்டு வாங்க, அப்படியே அடுத்து அடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, அடுத்து நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா கேரிஃபோர் அந்த மோயா, அதான் வாட்டர் சொன்னோம்ல, அதை ஆஃபர் பார்க்க போகிறோம். இங்கே என்னமோ பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பயங்கரமான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 அடி இருக்கும் நினைக்கிறேன். 20 அடி ஆழத்துக்கு தோண்டிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. பயங்கரமான பெரிய பில்டிங் வருதுன்னு நினைக்கிறேன். அநேகமாக கார் பார்க்கிங்லாம் அண்டர் கிரவுண்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது எங்கன்னா கிரானதா மாலுக்கு ஆப்போசிட் ரோட்லேயே பில்டிங் வந்துகிட்டு இருக்கு. சரி வாங்க, உள்ளே போயிட்டு ஏதாச்சும் ஆஃபர் ரெஃபர் இருக்கா, அப்படி நமக்கு ஆஃபர் இருக்கா அப்படி பார்த்துட்டு வருவாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா மைமாட்டு. அடுத்து அங்கே கேரிஃபோரில் வந்து வாட்டர் இல்லையா, அவைலபிள் இல்லை. பெரிய வாட்டர் தான் இருக்குது, சின்ன பாட்டில் இல்லையா. இது வேறு இந்த இது எக்ஸலேட்டர் வேலை செய்யலையா, அதனால் நடந்து நடந்து போகிற மாதிரி இருக்குதா பாருங்க, தெரியுதா, வேலை செய்யலை. அடுத்தது வந்து என்ன வேணும்னா ஒரு இந்த ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு இதுமாரி இருக்கும், ப்ரெஸ் பண்ணால் அப்படியே இது வரும்ல, அதேமாரி அதை எடுக்க சொல்லியிருக்காங்க. எப்பா என்ன அலைச்சல், இந்த வெயிலில் போட்டு நம்மளை போட்டு அலைய விட்றாங்க. எப்படி எங்கே இருக்குன்னு தெரியல. வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஒரு வழியாக வாங்கி வச்சிங்க இதை. 42 ரியாலாம் அது பார்த்துங்க. 42 ரியாலாம் கிட்டத்தட்ட 50 காசு எவ்வளோ வருது? நானும் 800 ரூபா வருது. 800 900 ரூபா போல சம்திங் வருது. இது வெறும் பீங்கான் தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. இது போய் 900 ரூபாய் அது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்னும் வேலை முடியல. நைட்டில் போயிட்டு ஐஸ்கிரீம் பாருங்கள், மணி என்ன ஆகுது, இந்நேரத்துக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? எனக்கு பக்கத்தில் உள்ள கேரிஃபோருக்கு போயிட்டு வாங்கிட்டு வரேன். இதுக்கப்புறம் டியூட்டி இருக்கான்னு நினச்சேன் நான். நல்ல வேலை ட்ரெஸ் எல்லாம் கழட்டலான்னு பார்த்தேன், நல்ல வேலை எல்லாம் போட்டுருந்தேன். அதனால் நம்ம ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவாங்க.
ஒரு வழியாக நம்ம இந்த மிஷினில் ஸ்கேன் பண்ணியாச்சு. இதோட ஐஸ்கிரீம் எவ்வளோ தெரியுமா? 15 ரியாலாம். ஓகே, இதோட இது லண்டன் நேச்சுரல் ஸ்ட்ராபெரின்னு பேர். ஓகே, அவ்வளோதான், முடிச்சாச்சு. நம்ம ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு, பே பண்ணியாச்சு, கார்டில் பே பண்ணியாச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியதான், வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம கேரிஃபோர் போயிட்டு வந்தோம். முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாச்சு. நம்ம இது மட்டும் வேலை இல்லை. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். ஓகேவா? எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. பாய்.